எழுப்புதல் வரும் வரைக்கும் நம்ம ஜெபித்து கொண்டிருப்பதல்ல, எழுப்புதல் வந்த பிறகும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கணும். அல்லேலூயா. அப்பதான் அந்த எழுப்புதல் நிற்கும், அந்த எழுப்புதல் பரவும், அந்த எழுப்புதல் உலகமெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்போ நீங்க ஜெபிக்கணும், உங்க சபையை ஜெபிக்க வைக்கணும். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம், அதிலிருந்து தான் நம்ம வந்து முதல் நூற்றாண்டில உண்டான எழுப்புதலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னது கடைசி காலத்தில் உண்டாகிற உலகம் தழுவின ஒரு எழுப்புதல். இந்த எழுப்புதல் உண்டாவதற்கு என்ன செய்யணும்? இந்த எழுப்புதல் பரவுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ரெண்டு முக்கியமான காரியங்கள். அதுதான் நான் தேவன் நம்மிடத்திலும் நம்முடைய திருச்சபையின் இடத்திலும் ஊழியர்களிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம். ஒன்று ஜெபம், இன்னொன்று சுவிசேஷம். ஒன்று ஜெபம், இன்னொன்று சுவிசேஷம். அதாவது சுவிசேஷத்தை அறிவிப்பது, சுவிசேஷத்தை பரவ செய்வது. இந்த ரெண்டு தான் எழுப்புதலுக்கு முக்கியமான ஒரு ஆயத்தம். வேத புஸ்தகத்திலும் நாம் அதை பார்க்கும்போது தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, பரலோகத்திற்கு உயிர்த்தெழுந்த இயேசு அவர் பரலோகத்திற்கு ஏறிப்போன பிறகு தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் கொடுத்த கட்டளை, உன்னதத்திலிருந்து வரக்கூடிய வல்லமையை நீங்கள் தரித்து கொள்ளும் வரை எருசலேமிலே காத்திருங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள் என்ற வார்த்தை. அதன்படி அவங்க மேலறையில ஏறி நூத்தி இருபது பேர் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறாங்க. இந்த நூத்தி இருபது பேரும் அவங்க மேலதான் ஆவியானவர் ஊற்றப்பட்டார், அக்கினி ஊற்றப்பட்டது. அங்கு ஆரம்பிக்கப்பட்ட எழுப்புதல் தான் உலகம் முழுவதிலும் பரவினது என்பது நமக்கு தெரியும். ஆனா இந்த நூற்றி இருபது பேர் மேல இந்த அக்கினி போடப்பட்டு அது உலகமெல்லாம் பரவுவதற்கு முக்கியமான காரணம் என்ன? இந்த நூற்றி இருபது பேர் மேலறையில ஏறி என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அதைத்தான் அப்போஸ்தலர் முதலாம் அதிகார பதினான்காம் வசனம் சொல்லுகிறது. அவர்கள் அங்கே ஒருமனப்பட்டவர்களாக ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். வசனம் பாருங்க, அவங்க ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்பதாக வசனம் சொல்லுகிறார். ஜெபம் பண்ணுவதிலே தரித்திருந்தாங்க, அவங்க தேவ சமூகத்திலே காத்திருந்தார்கள் ஒருமனப்பட்டவர்களாய். இதுதான் முக்கியமான காரணம். இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு கொடுத்த கட்டளையின்படி எருசலேமிலே காத்திருந்தாங்க, ஜெபத்திலே அவங்க தரித்திருந்தார்கள். எத்தனை நாள் தரித்திருந்தாங்க என்று சொன்னால் பத்து நாட்கள். இரவும் பகலும் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாங்க. அவங்கள நீங்க யோசிச்சு பார்த்தா இந்த நூற்றி இருபது பேரும் ஒரே வசனத்துல சொல்லிருக்கு, ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
அப்ப என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டால், நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம், ஜெபத்திலே தரித்திருந்தோம், ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தோம், வேண்டுதல் செய்து கொண்டே இருந்தோம். அது மட்டும்தான் சொல்ல முடியும். அங்கே வந்து பாட்டு பாடி ஒர்ஷிப் நடத்த ஆட்கள் இல்லை. அல்லது யாராவது அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி பிரசங்கமும் பண்ணவில்லை. ஒரே ஒரு காரியம்தான் செய்யறாங்க, ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க. என்ன ஜெபிச்சிருப்பாங்க இந்த நூற்றி இருபது பேர் உட்கார்ந்து? அது எத்தனை நாள் என்று தெரியாது. இன்றைக்கு நமக்கு தெரியும், அவங்க பத்து நாள் ஜெபித்தாங்க, பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் ஊற்றப்பட்டார் என்பதாய். ஆனால் அவர்களுக்கு அன்றைக்கு ஜெபிக்க தேவ சமூகத்தில் போய் காத்திருந்த போது எவ்வளவு நாட்கள் ஜெபிக்க வேண்டும், எப்பவும் அந்த பரிசுத்தாவியினுடைய வல்லமை வரும் என்பது அவங்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. பத்து நாள் ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்லவில்லை. வரும் வரைக்கும் அந்த பரிசுத்தாவினுடைய வல்லமை அதை தரித்து கொள்ளும் வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்கள் அப்படிதான் சொல்லப்பட்டாரு. அப்ப அவங்க ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க பத்து நாளும் இரவும் பகலும். என்ன ஜெபித்திருப்பாங்க? ஆண்டவரே, நீ சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறணும், ஆவியானவர் ஊற்றப்படணும், அந்த உன்னதத்திலிருந்து வரக்கூடிய வல்லமை நாங்கள் தரிப்பிக்கப்படணும். அப்ப பரிசுத்தாவியானவர் வரும்பொழுது பலன் அடைவீங்கன்னு சொன்னீங்களே, அந்த பரிசுத்தாவியானவர் வரணும், தேற்றரவாளன் வரணும். அப்ப ஒரே காரியத்துக்கு தான் ஜெபிச்சிருக்கிறாங்க. பத்து நாளாய் உட்கார்ந்து பரிசுத்தாவியானவருடைய பொழிந்தருளுதலுக்காக, ஆவியானுடைய ஊற்றப்படுதலுக்காக மாத்திரமே ஜெபித்து கொண்டிருந்தாங்க. பத்து நாளுடைய ஜெபம், அவனுடைய ஜெபம் பூரணப்பட்ட போது பெந்தெகோஸ்தே நாளிலே ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார் என்பதாய் பார்க்கிறோம். சரி, எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல இவங்க பத்து நாள் ஜெபிக்கிறாங்க, எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது, ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார், மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, சபை வளர்ந்து பெருகுகிறது. இப்ப அவங்க என்ன செய்தாங்க? அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டுல அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்கதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலே தரித்திருந்தார்கள் என்று முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இப்ப எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது, ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார், ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வசனம் சொல்லுகிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போ எழுப்புதல் வரும் வரைக்கும் நம்ம ஜெபித்து கொண்டிருப்பதல்ல, எழுப்புதல் வந்த பிறகும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கணும். அல்லேலூயா. அப்பதான் அந்த எழுப்புதல் நெருக்கும், அந்த எழுப்புதல் பரவும், அந்த எழுப்புதல் உலகமெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்ப எழுப்புதலுக்காக ஆவியானவர் ஊற்றப்படும் வரைக்கும் ஜெபிப்பது மாத்திரம் அல்ல, அந்த எழுப்புதல் வந்த பிறகு நாம இன்னும் தீவிரமாய் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை வேதம் தெளிவுபடுத்துகிறது.
நிறைய எழுப்புதல் ச-, சரித்திரங்களை நீங்க வாசிக்கும் போது ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம், சில வருடங்கள், அதன் பிறகு அந்த எழுப்புதல்கள் தணிந்து விட்டாரு. பென்சகோலா எழுப்புதல் ரெண்டரை வருடங்கள் நடைபெற்றது அமெரிக்காவில், அப்புறம் அது தணிந்து விட்டாரு. டொரண்டோ பிளஸிங் என்கிற எழுப்புதல் கனடா தேசத்துல சில வருடங்கள் காணப்பட்டது, அப்புறம் அப்படியே மங்கி தணிந்து விட்டாரு. இப்படி சில எழுப்புதல் சரித்திரத்தை நீங்கள் வாசிக்கும் போது ரெண்டு வருடம், மூன்று வருடம், நான்கு வருடங்கள், அவ்வளவுதான், அதுக்கு மேல நீடிக்கவில்லை. ஆனா தென்கொரியா தேசத்தின் எழுப்புதல் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இன்றைக்கு வரைக்கும் அது நீடித்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். அதற்கு காரணம் அவங்க ஜெபத்தை விடவில்லை, தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. இப்பவும் ஜெபத்துக்கு முதலிடம் கொடுக்கறாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எழுப்புதலை, தென்கொரியா எழுப்புதலை பார்க்க சாம் ஜெபத்துரை அண்ணன் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. நான் அங்கே போயிருந்த போது அந்த நாள்ல அந்த பாலிங்கச்சி அவங்களுடைய சபையில கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ஆத்தமாக்கள் இருந்தாங்க. ஒரே சர்ச்சில் ஆறரை லட்சம் ஆத்தமாக்கள். அல்லேலூயா. ஒரு சர்ச்சில். அப்ப ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழு மணிக்கு ஆராதனை ஆரம்பித்தால் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஆராதனை, சாயங்காலம் நைட்டு வரைக்கும் ஆராதனை நடந்துகிட்டே இருக்கும், ஏழு ஆராதனை. அதே சமயத்துல தென்கொரியாவின் சில பகுதிகளிலேயும் ஆயிரக்கணக்கான பேர் கூடி இங்கிருந்து சேட்டலைட் சர்ச் என்று வைத்திருந்தாங்க. மெயின் சாங்சுரியிலிருந்து ஒளிபரப்புறது அங்க சேட்டலைட் சர்ச்சுன்னு அப்பவே ஏழு ஏழு எண்பத்தி ஏழாம் வருஷமே அவங்க பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து கர்த்தர் ஆராதிப்பாங்க. அப்போ ஒரு வருஷத்துல ஆறரை லட்சம் ஆத்துமாக்கள். நான் வந்து தொடர்ச்சியா ஒரு ஆறு ஏழு வருஷம் போயிருக்கிறேன் தென்கொரியாவுக்கு. அடுத்த வருஷம் போயிருந்த போது அதே சர்ச்சில் ஏழரை லட்சம் ஆத்துமாக்கள். ஒரு வருஷத்துல எவ்வளவு புதுசு ஆத்துமா வந்திருக்கு? ஒரு லட்சம் ஆத்மா. அதுக்கு அடுத்த வருஷம் போயிருக்கும் போது எட்டரை லட்சம் ஆத்துமாக்கள். இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா நான் அந்த எழுப்புதலை பார்க்கவும் என்ன நடக்கிறது, இந்த எழுப்புதல் எப்படி நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளவே நான் போனதுனால அங்க எல்லாத்தையும் நான் உன்னிப்பாய் கவனித்தேன். அவங்க எப்படி ஜெபிக்கிறாங்க, என்ன ஜெபிக்கிறாங்க என்பதையெல்லாம் உன்னிப்பாய் நான் கவனித்தேன். அந்த சர்ச் வந்து மெயின் சாங்சுவரி, சர்ச்சுக்கு உள்ள மெயின் சர்ச்சில் இருபத்தையாயிரம் பேர் உட்கார முடியும், இருபத்தையாயிரம் பேர். அதே சமயத்துல வெளியே ஹால் மூவாயிரம் பேர் உட்கார்றது, ரெண்டாயிரம் பேர் உட்காருவது, ஆயிரம் பேர் இருக்கிற ஹால், யூத் மீட்டிங் இதெல்லாம் நடக்கிறதுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நிரம்பி விடும். அப்ப வெளியில ஒரு இருபத்தையாயிரம் பேர் அந்த மெயின் சாங்சுவரியை விட்ட வெளியே ஹால்ல. அப்ப ஒரு ஆராதனையில ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க சர்ச்சுக்குள்ள.
இப்ப ரெண்டு மணி நேரம் தான் ஒரு ஆராதனை. இந்த ஆராதனை முடிந்த உடனே இந்த ஐம்பதாயிரம் பேரும் வெளியே வருவாங்க. வெளியில ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான பேர் பைபிளோட குடும்பம் குடும்பமா காத்திருப்பாங்க அடுத்த ஆராதனைக்கு. ஐந்து நிமிஷத்துல எல்லாரும் வெளியே போயிருவாங்க. அடுத்த ஐந்து நிமிஷத்துல ஆலயம் நிரம்பி விடும். அடுத்த ஆராதனை ஆரம்பிக்கும். இதே மாதிரி காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஏழு ஆராதனை தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்கும். பாருங்க, அடுக்க அடுத்த வருஷம் ஏழரை லட்சம் ஆத்தமாக்கள், பத்து லட்சம் ஆத்தமா வரைக்கும் அந்த சர்ச்சில் வந்தாங்க. ஒரே சர்ச்சில் பத்து லட்சம் ஆத்தமாக்கள். இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு சபை, அவ்வளோ ஆத்தமாக்கள். அந்த மாதிரி ஒரு எழுப்புதல்னா அதை கண்கூடாய் பார்க்க முடிந்தது. எனக்கு அதை பார்த்தது ஆச்சரியம். இந்த மாதிரி ஒரு எழுப்புதல் எப்போ இங்க இந்தியாவில் வரும் ஆண்டவரே அப்படின்ற தாகமும் வாஞ்சையும் எனக்குள்ளே உண்டானது. அதற்கு காரணம் டாக்டர் பாலியங்கிச்சோ அவர் ஒரு காரியம் சொன்னார். ஒரு அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது, நான் உங்களுக்கு சீக்கிரட் சொல்லுகிறேன், எப்படி இந்த எழுப்புதல், எப்படி இவ்வளவு ஆத்தமா ரட்சிக்கப்பட்ட சபை வளருகிறது அப்படின்னு சொல்லி மூணு பாயிண்ட் சொல்றேன்னு சொன்னார். நம்பர் ஒன் அப்படின்னா எல்லாரும் எடுத்து எழுதணும். எந்த பாயிண்ட் சொல்றாரு? ஒன் நம்பர் ஒன் பிரேயர் அப்படின்னார். எல்லாம் பிரேயர்னு எழுதிட்டோம். Number two prayer, number three prayer. அதான் சொன்னார், ஜெபம் ஜெபம் ஜெபம், நோ ஷார்ட்கட், வேற குறுக்கு வழியெல்லாம் கிடையாது, ஜெபம். அதான் அவரு சொன்னார். அவர் வந்து ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று மணி நேரம் ஜெபம் செய்வாராம். ஒரு பெரிய சபையினுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். ஒரு நாளைக்கு குறைந்தது மூணு மணி நேரம் தனி ஜெபம், சில சமயம் ஐந்து மணி நேரம், சில சமயம் எட்டு மணி நேரம் ஜெபத்திலேயே இருப்பாராம். வயசான காலம் வரைக்கும் அதிகாலையில மூணு மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு போயிடுவாராம் ஜெபம் பண்ணுவதற்கு. கடைசியா சென்னையில அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையினுடைய அந்த ஆண்டு விழாக்கு வந்திருந்த போது அவரை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. அவர் ரொம்ப வயதாகி விட்டாரு, பலவீனமா இருந்தார். பாஸ்டர் மோகன் சொன்னாங்க, பிரதர் இந்த வயசுலையும் பாருங்க, இந்த மனிதர் விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு போயிடுறார். வீட்டுல இருந்து புறப்பட்டு சர்ச்சில் போய் உட்கார்ந்து ஜெபம் செய்வார். மூணு மணிக்கு, சில சமயம் ரெண்டு மணிக்கெல்லாம் எழும்பி புறப்பட்டுறாரு ஜெபம் பண்ண. அப்போ வந்து இந்த வயசுலயும் இப்பவும் அப்படி செய்யறாரு. என்ன பிரச்சனை, ஒரு டிரைவர் விடிய காலம் ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த ஆயத்தமா இருக்கணும். இவரு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு பாருல எழும்பிட்டு ஜெபிக்க போறாரு. ஆனா டிரைவர் ரெடியா இருக்கணும், அவர் கூட்டிட்டு போன சர்ச்சுக்கு, அங்க போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு திரும்பி வருவார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஜெபம் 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 கடைசி வரைக்கும். ஒரு ஜெபிக்கிற அந்த மனிதரால தான் அந்த தேசத்துல மாபெரும் மாற்றம் உண்டானது.
பாருங்க, அந்த மாதிரி அவர் வந்து மணிக்கணக்காக ஜெபிக்க தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அவர் சொன்னதான் ஜெபம் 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 என்பதாக, அதான் அதனுடைய காரியம் என்று. அவர் பாருங்க, நான் வந்து ஜெபமலைக்கு அழைச்சிட்டு போனாங்க. வந்து பிரேயர் மவுண்டன் இருக்குது, அதுக்கு பேரே ஃபாஸ்டிங் பிரேயர் மவுண்டன், உபவாச ஜெபமலை அப்படின்னு தான் அதுக்கு பெயரே. அங்க போயிருந்த போது அந்த இவ்வளவு பெ-, இவ்வளவு பெரிய ஹால் இருக்கும். அந்த ஹாலில் நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். அந்த டைம்ல வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு சர்ச்சு குரோத் அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் அதான் அந்த வச்சிருப்பாங்க, சபை வளர்ச்சி கருத்தரங்கு, அந்த கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தோம். அப்போ உலகத்தின் பல நாடுல இருந்து வந்திருந்தாங்க. அந்த அந்த வருஷம் அவர் கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தோம். அப்ப இருந்தபோது இது மாதிரி பாலிங்கிச்சு அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் செய்தி கொடுத்தாங்க. இருபது நிமிஷம் ஜெபத்தை பற்றி பேசிட்டு, now we are going to pray for two hours அப்படின்னார். ரெண்டு மணி நேரம் ஜெபிக்க போகிறோம், நீங்கள் அவங்கவுங்க ஜெபிக்கணும்ட்டார். அவர் ஜெபம் நடத்துறதில்லை, அவங்கவுங்க ஜெபிக்கணும், நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கலாம், அதனால ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டார். டூ ஹவர்ஸ் தனித்தனி அவங்கவுங்க ஜெப குறிப்பு தர மாட்டாங்க, ஜெபம் நடத்த மாட்டாங்க, அவங்கவுங்க ஜெபிக்கணும் வந்திருந்தவங்க. அப்ப நாங்களும் எழுந்து அங்கங்க போய் முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து இந்த மாதிரி இடம் இவ்வளவுதான். அவர் வந்து இதுல சேர் போட்டிருந்தாரு. அவர் பாலியங்கிச்சு வந்து முழங்கால முழங்கால உட்கார்ந்து அப்படியே ஜெபித்து கொண்டிருந்தார். கரெக்டா ரெண்டு மணி நேரம் ஆகிறது, கண்ணை திறந்து எழும்பிட்டார். கரெக்டா ரெண்டு மணி நேரம். அவர் சொன்னார், மூணு மணி நேரம் எப்படி ஜெபிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நாலு மணி நேரம் எப்படி ஜெபிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், ஒரு மணி நேரம் எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியும். அவர் முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்னா அவர் ஜெபிச்சு முடிச்சு கண்ணை திறந்தா கரெக்டா ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். நான் அதை கண்ணால பார்த்தது, பக்கத்துல உட்கார்ந்து நான் பார்த்தது, எனக்கு ஆச்சரியம். இந்த மாதிரி ஒரு ஜெப மனிதர். அதெல்லாம் தான் எனக்குள்ள ஒரு பெரிய தாகத்தை கொண்டு வந்தது. நான் அப்படி ஜெபிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஜெப ஆவி எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தது. ஜெபந்தான் அந்த எழுப்புதலுடைய ரகசியம். ஜெபிக்காம எழுப்புதலை பார்க்க முடியாது. அதனால அவர் ஜெபம் பண்ணினார். அது மாத்திரம் அல்ல, சபை ரெண்டு மணி நேரம் தானே ஆராதனை. இப்ப நாங்க வெளிநாட்டுல இருந்து போனவங்களுக்கு பால்கனியில ஒரு இடம் ஒதுக்கிடுவாங்க, எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு ஹெட்போன் கொடுத்துருவாங்க. அந்த பகுதியில தான் ஃபாரினர்ஸ் எல்லாம் உட்காரணும். ஆங்கிலத்துல கொரியால தான் ஆராதனை எல்லாமே நடக்கும். அப்ப ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, காதுல நம்ம ஹெட்போன் வச்சு கேட்கணும். அப்ப அந்த காதுல அவங்க வந்து பிரசங்கம் பண்றது, அனௌன்ஸ் பண்றது எல்லாமே அதுல சொல்லுவாங்க. நான் பார்த்தேன் அந்த ஆராதனையில ஒரு இருபது நிமிஷம் வர்ஷிப், நல்ல மியூசிக், கொயர். கொயரை வந்து ஏழு ஆராதனைக்கு ஏழு கொயர் வச்சிருக்கிறாங்க. ஏழு கொயர் இருபது நிமிஷம் நல்ல ஒர்ஷிப் நடத்துறாங்க. எல்லாரும் கர்த்தரை துதித்து ஆராதிக்கிறது டுவெண்ட்டி மினிட்ஸ். அந்த இருபது நிமிஷம் ஆராதனை முடிஞ்ச உடனே அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஜெபம், பிரேயர். அவ்வளவுதான். எல்லா ஹோல் சர்ச்சை ஜெபிக்குது. நான் வந்து கண்ணை திறந்து பார்த்தேன். நம்ம ஊர்ல நீங்க சர்ச்சில் ஜெபம் நடத்துனீங்கன்னா பாதி வரைக்கும் நல்ல சத்தமா ஜெபம் வரும், அப்படிதானே? அதுக்கு பின்னால போனீங்கன்னா சத்தமும் குறைஞ்சபடியே உட்காந்துருப்பாங்க கொஞ்சம் பேர். எல்லா சர்ச்சிலையும் அது பார்க்கலாம். முன்னால் இருக்க உற்சாகமா ஜெபிப்பாங்க, பாதிக்கு மேல போனீங்கன்னா சத்தம் குறைஞ்சு குறைஞ்சு பின்னால போனீங்கன்னா அவங்க தூக்கத்துக்கு போன மாதிரி அமைதியா இருப்பாங்க. அப்படிதானே பார்த்திருக்கோம். நான் வந்து அந்த சர்ச்சை நாங்க பால்கனியில இருந்ததுனால கீழே இருந்து மேல வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையும் நுணுக்கமா பார்த்து எப்படி ஜெபிக்கிறாங்க. முன்னால் இருக்கிறவங்க மாத்திரம் இல்ல, பின்னால் வரிசையில் இருக்கிறவங்க கூட கையை உயர்த்தி அப்படி ஜெபம் பண்றாங்க. எல்லாரும் ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்கிறாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா நிறைய பேருடைய கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறாரு. அந்த மாதிரி அவங்க ஜெபிக்கிறாங்க, அழுது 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 ஜெபிக்கிறாங்க. அப்ப வந்து இது எப்படி ஜெபம் நடத்துவாங்கன்னா, அந்த ஒரு பாஸ்டர், அசிஸ்டன்ட் பாஸ்டர், அவர் வந்து ஒரு ஜெப குறிப்பு கொடுக்கிறார், அதை வாசிப்பார். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம தென்கொரியாவில் இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட ஜெபிக்கணும் அப்படின்னு ஜெப குறிப்பு கொடுத்த உடனே எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. சத்தமா ஜெபிப்பாங்க. அப்படியே முதல்ல ஒரு சத்தம் கொடுப்பாங்க, ஷியோ ஷியோ அப்படின்னு சத்தம் போடுவாங்க. அதனால தேவனே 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 என்பதா மூணு முறை சொல்லுவாங்க. சொன்ன பிறகு ஜெபிக்க ஆரம்பிச்சா மழை பெய்த மாதிரி அப்படியே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. எல்லா இடமும் அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் வாயை திறந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஜெபம் ஒரு ஜெப குறிப்பு கொடுத்து ஜெபம் ஆட ஆரம்பிச்சுட்டா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். இப்ப நம்ம ஒரு ஜெப குறிப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே ஆரம்பத்துல எல்லாரும் அப்படியே ஆவில நிரம்பி ஆண்டவரே வாலிபர்களை ரட்சியும் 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 வாலிபர்களை சந்தி அப்படின்னு ஒரு நிமிஷம் போன உடனே அப்படியே சத்தம் குறைய ஆரம்பிச்சிரும்ல. இல்ல உண்மைதானே? இப்ப நம்ம நடத்துற ஜெபத்துல ஒரு நிமிஷம் ஆனா அதுக்கு ஜெபம் ஒரு நிமிஷம் அப்படியே சத்தம் குறைஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் ஆனோடனே அமைதி ஆயிரும். அதனால வேற வழி இல்லாம ஜெபம் நடத்துறவங்க ஆமேன் அப்படி சொல்லி முடிச்சிரும். ஏன்னா அவ்வளவுதான் ஜெபம், தன்னால கொஞ்சமா குறைஞ்சிருது இல்ல. ஆனா அங்க நான் பார்த்தது அரை மணி நேரம் ஆனாலும் சத்தம் குறையாது. அந்த ஒரே குறிப்புக்காக அவ்வளவு பேர் அவ்வளவு சத்தமா ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சத்தமே குறையல. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், ஏன்னா இது கண்ணால பார்த்தது அப்படியே. அப்ப எப்படிதான் ஜெபத்தை ஸ்டாப் பண்ணி அடுத்து ஜெப குறிப்பு கொடுப்பாங்கன்னா, ஒரு பெல் வச்சிருப்பாங்க. இப்படி அடிச்ச உடனே அந்த சத்தம் வந்த உடனே எல்லாரும் அப்படியே அமைதியாவாங்க.
அப்ப அடுத்த ஜெப குறிப்பு கொடுக்க போறாங்கன்னு கவனிப்பாங்க, எல்லாம் அமைதியாயிருவாங்க. அப்புறம் ரெண்டாவது ஜெப குறிப்பு கொடுப்பாங்க, அது சொன்னோடனே திருப்பி ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளவுதான். ஒரு ஒரு இருபது நிமிஷம் மழை பெய்கிற மாதிரி பெரும் மழையின் இரைச்சல், அப்படி ஜெபிக்கிறாங்க அப்படியே. அது மாத்திரம் இல்ல, அவங்க ஜெபத்துல நான் கவனிச்சது, யாரும் அமைதியா இல்லை, நல்ல வாய் திறந்து சத்தமா ஜெயிப்பாங்க அந்நிய பாஷையில. அப்படியே கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கும், அழுது கொண்டே ஜெபம் செய்வாங்க. அது மாத்திரம் அப்படியே கை கால் அசைத்து கொண்டே ஜெபம் பண்ணுவாங்க, இப்படியே அசைந்து கொண்டே ஜெபம் பண்ணுவாங்க. நாங்க தான் முதல் முதல்ல அப்படியே அசைந்து கொண்டே ஜெயிப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் நான் பார்த்தேன். டாக்டர் பாலிங்கிச்ச சொன்னார் ஒரு முறை, எங்க தென்கொரிய மக்களுடைய ஜெபம் ரொம்ப வித்தியாசம், வல்லமை உள்ளது. ஏன்னா நாங்க ஆவி ஆத்மா சரீரத்துல ஜெபிக்கிறோம்னு சொன்னார். ஆவி ஆத்மா சரீரத்திலையா, அது எப்படி அப்படின்னு சொன்னா ஒரு விளக்கம் கொடுத்தார். ஒன்று, நாங்க பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிப்போம். அவங்க அது மாதிரி ஜெபிக்கிறத நான் பார்த்தேன். ரெண்டாவது, ஆத்ம பாரத்தோட கண்ணீரோடு ஜெபிப்போம். அதையும் கண்கூடாய் பார்த்தேன். அவங்க அந்நிய பாஷையில ஜெயிப்பாங்க, நான் கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும், அழுது கொண்டே ஜெபம் பண்ணுவாங்க ஆத்மாக்களுக்காய். மூன்றாவது, சரீரத்துல ஜெபிப்பண்ண என்னதுன்னா அவர் சொன்னாரு, நாங்க யாரும் இப்படி கையை கட்டி கொண்டு உட்கார்ந்து ஜெபிக்க மாட்டோம், அசைந்து கொண்டே. அப்ப சரீரமும் ஜெபிக்கிறதா? இப்படியே அசைந்து கொண்டே ஜெபிச்சா தூக்கம் வருமா? இப்படி சும்மாவே உட்கார்னால்தான் அவர் கொஞ்ச நேரத்துல மூன்றாம் வானம் வரைக்கும் நம்ம ஆட்கள் போயிடுறாங்க. அவங்க அசைந்து கொண்டே ஜெபிக்கிறதுனால அவர் சொன்னார், எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் மூணு ஜெபம் பண்ணு நாங்க ஜெபிக்கும் போது. அந்த மாதிரி அவங்க ஜெபிக்கிறாங்க. அதை கண்கூடாக நான் பார்த்தேன். எல்லா இடத்துலயுமே அதை மாதிரி ஜெபிக்கிறாங்க. ஆல் நைட் பிரேயர் ஜெபத்துக்கு போனோம், முழு இரவு ஜெபம் போனா அந்த முழு இரவு ஜெபத்துல இருபத்தையாயிரம் பேர் உட்காருகிற சர்ச்சு, மெயின் சாங்சுவரி அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு, அதான் மெயின் அந்த சர்ச்சு. இருபத்தையாயிரம் பேர் உட்கார சர்ச்சு. ஒன்பது மணிக்கு நைட் பிரேயர். ஒன்பது மணிக்கு போனீங்கன்னா உள்ள இடம் கிடைக்காது. ஒன்பது மணிக்கு உள்ள இடம் கிடைக்காது. அதுக்குள்ளே ஜனங்க வந்து நிரம்பிடுறாங்க. நடுராத்திரி வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அப்புறம் அவங்க கொரிய மொழியில நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து அப்போ அது வரைக்கும் தான் எங்களால் இருக்க முடியும், ஒன்றும் புரியாது. நாங்கள் எழும்பி வெளியே வந்தோம். வெளியே வந்தார் ஒரு ரெண்டு மணி இருக்கும், விடிய காலை ரெண்டு மணிக்கு நாங்கள் சர்ச்சு ஆல் நைட் பிரேயர் தொடர்ந்து நடக்குது. வெளியே வந்த போது நான் வந்து அந்த அது வந்து அஞ்சு மாடி கட்டடம் உள்ள ஒரு சர்ச்சு. அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமானது. அது வந்து அஞ்சு மாடி உள்ளது, அவ்வளோ ஒரு பெரிய சர்ச்சு. அப்போ அங்கே வந்து நிறைய ஹால் இருக்குது. நான் வெளியே வந்தோடனே ஒரு ஹால் சத்தம் கேட்குது. இங்க ஒரு சத்தம் கேட்குதுன்னு டோரை திறந்து உள்ள பார்த்தா அங்க ஒரு த்ரீ தௌசண்ட் பீப்புள் உட்கார்ந்துருக்காங்க, மூவாயிரம் பேரு. பெரிய ஹால் அது, இவ்வளவு சைஸ் இருக்கும், பெரிய ஹால், இதோட கொஞ்சம் பெருசாவே இருக்கும், பெரிய ஹால் அது, ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது. நான் எட்டி உள்ளே போய் பார்க்கறேன், எல்லாம் யூத்து, வாலிபர்கள், வாலிப பிள்ளைங்க. அங்க வந்து இவங்க இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, இங்க ஆல் நைட் பிரேயர் யூத்து தனியா நடத்துறாங்க. பாருங்க, யூத்து தனியா மூவாயிரம் பேர் அந்த ஆலயத்துல ஒரு பகுதியில யூத்து வருஷம் அவங்க வந்து ஆல் நைட் பிரேயர் நடத்தி ஜெபிக்கிறாங்க தேசத்துக்காக. பாக்குறேன், அங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, யூத் எல்லாம் இவ்வளவு பேர் கூடி அவங்க வந்து ஜெபிக்கிறாங்க ஆல் நைட் பிரேயர், விடிய காலம் ரெண்டு மணி. சரி, அதை பார்த்துட்டு வெளியே வந்தா ஒரு சின்ன ஹால், அதுல ஒரு முந்நூறு பேர் உட்காரலாம். அங்க சத்தம் கேக்குது, எல்லாமே ஏசி பண்ணி இருக்கிறாங்க, சத்தம் கேக்குது. நான் மெதுவா கதவை திறந்துட்டு உள்ள போனா முந்நூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு பாஸ்டர் நின்று அப்படியே கை காமிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் இவ்வளவு மாதிரி செய்கையெல்லாம் காமிக்கிறாரு, இவங்கெல்லாம் ஓ ஓன்னு அப்படியே சத்தம் போடுறாங்க. அப்ப நான் பாக்குறேன், இது யாரு இவங்க இங்க தனியா ஒரு முந்நூறு பேர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விடிய காலம் ரெண்டு மணிக்கு அப்படின்னு பார்த்தா, இவங்க எல்லாம் வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க. அந்த முன்னூறு பேர் ஃபுல் சர்ச்சுக்குள்ள அந்த அந்த ஹால், அவங்க வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது. நம்ம ஊர்ல வாய் பேச முடியாது, காது கேட்காத ஆளை எந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு வருவோம்? சுகமளிக்கிற கூட்டத்துக்கு தான் கூட்டிட்டு வருவோம் இல்ல? அங்க வாய் பேச முடியாத, காது கேட்காதவங்க ஆல் நைட் பிரேயர் பண்றாங்கங்க. அந்த அந்த அவங்க வந்து முன்னால் நின்று அந்த பாஸ்டர் செய்கையில பாயிண்ட்ஸ் கொடுக்கிறாரு, செய்கையில பாயிண்ட்ஸ் சொல்றாங்க. இப்ப நம்ம ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சியில நிறைய பேர் கேட்டாங்க, காது கேட்காதவங்க எங்களுக்கு புரியல, எங்களுக்கு செய்யணும். இப்ப செய்கை மொழியில, அந்த செய்கை மொழியில நாங்க அதை போடுற, நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பிரதர் உட்கார்ந்து. இப்ப நிறைய பேர் அதை பார்த்து ஜெபிக்கிறாங்க, என்ன நேர்ல தேடி வர்றாங்க, எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு, நாங்க ஜெபிக்கிறோம், அந்த ஜெப குறிப்பை விளங்கி கொண்டு ஜெபிக்கிறாங்க. அப்ப காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்களுக்கு அவங்க செய்கையில அந்த ஜெப குறிப்பு கொடுத்தா எல்லாம் ஊ ஊன்னு ஜெபிக்கிறாங்க. நான் கண்ணால பார்த்தது, அதிகாலை ரெண்டு மணிக்கு, என்னடா அது இவ்வளவு பேர் ஜெபிக்கிறாங்க அப்படி. அதான் அந்த எழுப்புதலின் ரகசியம். பாத்தீங்களா? எல்லாரையும் ஜெபிக்க, டாக்டர் பாலியங்கச்சோ ஜெபிக்கிறத மாத்திரம் இல்ல, அவங்க சபையே ஜெபிக்க வச்சுட்டார். எல்லாரையும் ஜெபிக்க வச்சு ஜெபிக்க கற்றுக் கொடுத்து எல்லாருமே ஜெபிக்கிறாங்க. அதை முடிச்சிட்டு வெளியே வந்தோம். வெளியில வந்து சர்ச்சுக்கு வெளியில வரும்போது பெரிய, அதுல அங்க ஒரு ஒரு மண்டபம் இருக்குது, அதுல இருந்து படிகள், நிறைய படிகள் இறங்கி வரணும், உயரமான இடம். அதுல வெளியே வந்தோம், நல்லா பனி பெய்து குளிரா இருக்குது. அங்க பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு வாலிபர்கள், எல்லாம் யூத்து பையங்க, வாலி பையங்க, கை கோர்த்து கொண்டு ஜெபிக்கிறாங்க. அப்படியே ஜெபம் பண்றாங்க நின்று கொண்டு. விடிய காலம் ரெண்டு மணிக்கு அங்க ஜெப குறிப்பு கொடுக்க ஆள் கிடையாது, அங்க பாட்டு நடத்த ஆள் கிடையாது, எல்லாம் ஜெபம், ஒன்லி பிரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் பார்த்தேன், யாருடா அந்த வாலிபர்கள் அப்படி பார்த்தாக்கி அங்க உள்ளுக்கு வெளியே நின்று ஜெபிக்கிறான், அப்படியே வெளியில நின்று.
அப்புறம் பார்த்தா அங்கே சின்ன கார்டன் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா பெரிய சின்ன சின்ன செடிகளா நட்டுருப்பாங்க அழகுக்கு. அங்கிருந்து ஜெபிக்கிற சத்தம் கேட்குது, அழுகிற சத்தம். என்னடா இங்க சத்தம் கேட்கன்னு நான் என் கூட நிறைய பேர் அண்ணெல்லாம் வந்து சாம் ஜெபத்துறன்னெல்லாம் அண்ணா கொஞ்சம் இருங்க, என்ன நீ பார்த்துட்டு வரேன்னு போய் விடிய காலம் ரெண்டு மணி நான் பார்க்குறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் கை மடியில பைபிள் வச்சுட்டு கை கோர்த்து அழுது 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 ஜெபிக்கிறாங்க. கண்ணீர் வடியுது, அப்படியே அந்நிய பாஷை பேசுறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அசந்துட்டு என்ன மாதிரி ஜெபிக்கிறாங்க இவங்க. அந்த மாதிரி ஜெபம், அந்த ஜெபந்தான் இந்த எழுப்புதலுக்கு முக்கிய காரணம். அப்ப நீங்க ஜெபிக்கணும், உங்க சபையை ஜெபிக்க வைக்கணும், உங்க சபை ஜெபிக்கிற சபையா இருக்கணும். அப்போ ஆண்டவர் சொன்னார், என்னுடைய வீடு சகல ஜாதிகளுக்கும் என்ன வீடு, ஆராதனை வீடா இருக்குன்னு சொன்னாரா? இன்னைக்கு நம்ம ஆராதனை வீடா மட்டும்தானே மாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆராதனையில ஒரு பகுதி பாட்டு பாடி தேவனை துதிப்பாரு, இன்னொரு பகுதி ஜெபம், இன்னொரு பகுதி காணிக்கை படைத்தல், இன்னொரு பகுதி வசனம். எல்லாம் பேலன்ஸ்டா இருந்தா சபை வளரும். அல்லேலூயா. அப்ப நீங்க அதுல கவனம் செலுத்த, பாட்டு அவசியம், பாட்டு பாடி துதிக்கிறது அவசியம், துதி ஆராதனை அவசியம். அது அது எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவுக்கு ஜெபம் அவசியம். நீங்க அதுக்கு அப்படி முக்கியத்துவம் கொடுங்க பாருங்க, அப்பதான் உங்களுடைய சபையில வளர்ச்சியை பார்க்க முடியும்.
ஆண்டவருடைய விருப்பம் என்னது அப்படின்றத அறிந்து கொண்டீங்களா? பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அதான் இயேசுடைய விருப்பம். அது என்ன அக்கினி? பரிசுத்தாவின் அக்கினி, எழுப்புதல் அக்கினி. பெந்தெகோஸ்தே நாளிலே போடப்பட்ட அக்கினி பரவினார். அதே மாதிரி ஒரு எழுப்புதல் அக்கினி எங்கள் இந்தியாவில் ஆண்டவரே நீங்கள் போடணும், எங்கள் சபையில் போடணும், எங்கள் தமிழ்நாட்டில் போடணும். அந்த அக்கினி பற்றி எரியணும், அந்த எழுப்புதல் அக்கினி வேணும். உண்மையாக விரும்புகிறீங்களா? தாகத்தோடு கேட்கலாமா? நம்முடைய சபைகளில் முதல்ல அந்த அக்கினி போடப்படணும். ஒரு எழுப்புதல் சபையில் வரணும். அப்போ தான் மாற்றத்தை பார்க்க முடியும். நம்ம உண்மையாக தாகத்தோடு இயேசுவோடு இணைந்து ஜெபிக்க, ஏன்னா அவருக்கு அதான் விருப்பம். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படிக்க நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபிச்சா தேவன் நிறைவேற்றுவார். எல்லாரும் இணைந்து வலதுகரம் உயர்த்துங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். தகப்பனே, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அதை பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொன்னீங்களே, உங்கள் விருப்பம் எங்கள் சபையில் நிறைவேறணும், எங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேறணும், இந்தியாவில் நிறைவேறணும். இந்த எழுப்புதல் அக்கினியை போடுங்க ஆண்டவரே.
நாங்கள் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியின் அக்னி எங்களுடைய தேசம் முழுவதிலும் இறங்கட்டும். எங்கள் சபைகளுக்குள்ள அந்த எழுப்புதல் அக்னியை போடுங்க. எங்கள் குடும்பத்துக்குள்ள எழுப்புதல் அக்னியை போடுங்க. எங்கள் கிராமத்தில் பட்டணத்தில் பரிசுத்த ஆவினால் உண்டாகிற எழுப்புதல் அக்னியை போடுங்க ஆண்டவரே. அது பற்றி எரியட்டும். ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றம் வரட்டும். சாத்தானுடைய கிரியைகள் எல்லாம் எரியட்டும். பாவ கிரியைகள் எல்லாம் அழியட்டும். ஒரு பரிசுத்தம் உண்டாகும்படி அந்த எழுப்புதல் அக்னியை போடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஜெபத்தை கேட்டீர். ஒரு எழுப்புதல் அக்னியை போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த மாற்றத்தை நாங்கள் காண போகிறோம், எழுப்புதலை காண போகிறோம். அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.